இந்திய பொருளாதாரத்தை பற்றி சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ சியான் லுங் கணித்துள்ளார். இந்தியா ஒரு நாள் சீன பொருளாதாரத்தை எட்டிவிடும், ஏன் அதை விஞ்சும் அளவிற்கு வாய்ப்புள்ளதாக கணிப்புகள் கூறுகின்றன என்றும், சீனாவின் மக்கள் தொகை ஏற்கனவே சுருங்கி இருக்கிறது என்றும் மேலும் லீ சியான் லுங் கூறுகையில் இந்தியா இன்னும் இளம் மக்கள் தொகையை கொண்டுள்ளது என்று உறுதிப்படுத்தினார். சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ சியான் லுங் கணிப்புக்கு நான் வரவேற்கிறேன். உலக நாடுகளுக்கே தெரியும் இந்தியர்கள் மன உறுதி படைத்தவர்கள் என்றும், இந்தியர்களின் நீண்டகால இலக்குகளை அடைய கடினமான முடிவுகளையும் மற்றும் உலக பொருளாதாரம் முதல் மேலும் இந்தியாவின் பாதுகாப்பு சூழலின் அச்சுறுத்தலின் சவாலையும் முறியடிக்கும் மன வலிமை உள்ளவர்கள். இந்தியாவின் மீது திணிக்கப்படும் வல்லரசின் மறைமுக தாக்குதல் சவால்களை கற்றலுக்குண்டான வாய்ப்பாக ஏற்றுக்கொண்டு மன வலிமையோடு முன்னெச்சரிக்கையாய் தயாராவதுதான் மன உறுதி. இதில் தமிழர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமானவர்கள். கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது வெற்றிக்கு மன உறுதியும் மன வலிமையும் இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் உண்டு. உலக நாடுகளின் மறைமுக தாக்குதலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. தலைமையின் தொலைநோக்கு வழிநடத்தலும் தெளிவாக உள்ளது. இந்தியா தற்காலிகமான புகழ்ச்சியின் விளம்பரத்திற்கு போஸ் கொடுப்பது இல்லை. தொலைநோக்கு பார்வையில் அசைக்க முடியாத வெற்றிக்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றது. ஒரு நாள் உலக பொருளாதாரத்தையே முதலிடத்தில் தக்க வைத்துக் கொள்ளும் இந்தியா. இதுதான் வல்லரசு நாடுகளின் அச்சம். அதனால்தான் மறைமுக தாக்குதல் இந்தியாவின் மீது நடந்து வருகிறது. இதை மறைமுக தாக்குதலை நடத்துபவர்களின் கண்முன் மறைந்து இலக்கை அடைவது மன உறுதியுள்ள ராஜதந்திரம். வெற்றி இந்தியாவுக்கே. ஜெய்ஹிந்த்.